உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன், மதுரையில் பேசுகிறப்ப கவனமாக பேசணும். ஏன் தெரியுமா? எல்லாரும் எல்லா படமும் பார்த்து வச்சுருப்பாங்க, ஒரு சினிமா விட மாட்டாங்க. நம்ம இலக்கியத்தில் தப்பு விட்டா கூட தப்பிச்சுக்கிடலாம், அப்புறம் போய் சாரி சொல்லிடலாம். சினிமாவில் தப்பு விடவே முடியாது, நானே பார்த்துருக்குறேன். அதனால ஆரம்ப காலில் என்ன பண்ணாங்கன்னா, அப்படியே புராணங்களை கீழே இறக்குனாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இலக்கியங்களை கொண்டு வந்தாங்க. சிலப்பதிகாரம் போல, சீவக சிந்தாமணி போல கொண்டு வந்தாங்க. அப்படி அவங்க கொண்டு வந்தப்ப யாரெல்லாம் கூட இருந்தா, ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டுறேன் பேச, ஒன்றும் பயப்படாதீங்க. ஒரே ஒரு சம்பவம். அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டீங்கன்னா MKT MK Thyagaraja Bhagavathar. அவர் நடித்தது 14 படம் தான், 14 படம் தான். அதில் 10 படம் தான் ஓடிச்சு. ஆனால் ஒரு படம் 3.5 வருஷம் ஓடிச்சு. அதுதான் பெரிய விஷயம். ஹரிதாஸுங்கிற படம் 3.5 வருஷம் ஓடிச்சு. அவர் ஒரு நாள் பொள்ளாச்சியில் ரயில் ஏறுறாரு. கூட ஏறினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமுருக கிருபானந்த வாரியார் சாமி. அவர் ஏறினவர் இவருக்கு விபூதி கொடுத்தாரு, வாங்கி பூசிக்கிட்டாரு. இப்போ வாரியார் கேட்டிருக்காரு, நீங்கள்லாம் இவ்வளவு கூட்டம் வருதே உங்களை பார்க்க, நல்ல விஷயங்களை நீங்கள் சொன்ன என்னன்னு கேட்டார். அப்படியா, நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்லுங்க, நான் வேணா எடுக்கிறேன் அப்படின்னாரு. அந்த ரயில் சென்னை போகிறதுக்குள்ள கிருபானந்த வாரியார் சொன்ன கதை பொய்யாமொழி புலவருடைய கதையாக சொல்லி சிவகவி என்ற படமாக அதை எடுத்தாங்க. அந்த படம் 100 நாள் ஓடுச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கேருந்து இலக்கியம் வருதுங்கிறதுக்காக சொல்கிறேன். பாபநாசம் சிவன் ஒருத்தர் அந்த காலத்தில், அவர் யார் அப்படின்னா முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய பெரிய மாமனார் VN Janaki அம்மா, அவங்களும் முதல்வராக இருந்தவங்க, அவங்களுடைய பெரியப்பா பாபநாசம் சிவன். பாட்டு எழுதுவார், அதில் புராண செய்திகளை சொல்லுவார், அவரே இசையமைப்பார், அவரே பாடி அவரே நடிப்பார். ஆதிகால டி ராஜேந்தர் அவர் தான். பின்னாடி வந்தார்ல டி ராஜேந்தர், பாட்டு இசை எல்லாம் அது அவர் தான். சரி, இது போல அப்ப ஆரம்பிச்சு பாபநாசம் சிவன் தொடங்கி இன்னைக்கு பா விஜய் வரைக்கும், ஏன் இன்னைக்கு எழுதிட்டு இருக்கக்கூடிய யுகபாரதி வரைக்கும், அதுக்கு பிறகு வந்தவங்க வரைக்கும் கூட எல்லாருக்கும் முன்னோடிகள் நல்ல அருமையான கவிதைகளை தந்திருக்காங்க, பாடல்களை தந்திருக்காங்க. அதெல்லாம் இலக்கியத்தோடு ஒத்துக்கிற முடியுமா முடியாதா? இதைத்தான் இன்னைக்கு பேச வந்திருக்காங்க. இப்போ நான் இலக்கியம்னா என்னன்னு சொல்லிட்டேன். சினிமா இப்போ பழைய பாட்டு புது பாட்டு அது அவங்க பாடு, நமக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க 2 பாயிண்ட் எழுதி வச்சு அதையும் நான் பேசிவிட்டேன்னு வைங்க. அப்போதே ஒரு தண்ணி குடிச்சாரு, நான் பேசிக்கிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா.
அப்பவே தெரியும் உங்களுக்கு. ஒன்றும் இல்லை, 2 பாயிண்ட் எழுதி. இப்போ சில புத்தக வெளியீடு கூப்பிடுவாங்க, புத்தகமே 23 பக்கம்தாங்க இருக்கும், 44 பேர் அதில் பேசுவாங்க. அப்படி ஒரு கூட்டத்தில் நான் போய் மாட்டி, நான் தான் 44வது ஆளு, அட்டை டு அட்டை பேசிட்டாங்க. அப்புறம் நான் நன்றி உரை சொன்னேன், வேற வழி என்ன இருக்கு? ஏன்னா அம்புட்டி பேசிட்டா என்ன பண்றது? அதனால நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கய்யா. 1931 தொடங்கின சினிமா 2025, இப்போ 31 2031 வந்துச்சுன்னா சினிமாவுக்கே 100 வயசு. இப்போ நியாயப்படி சினிமா நடிகர்கள் தான் வயசு சொல்ல மாட்டாங்க. சினிமா பவள விழாலாம் கண்டுருச்சு, அதுக்கு மேலேயே வந்துருச்சு. சரி, இப்போ அது இலக்கியம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்டால், இதில் ஒரு காலத்திலே அது இலக்கியம் ஆகாது அப்படின்னு பேசுறதுக்காக மலைக்கோட்டை மாநகரத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார் நல்ல பேச்சாளர். அது மட்டும் இல்லை, அது இன்னைக்கு எங்கள் வீட்டில் டிவி, டெக்கு, சிஸ்டம் எல்லாம் வச்சிருக்கோம். என் பேரம்பேத்தி என்னை தொட விட மாட்டேங்கிறாங்க, வைரஸ் வந்துடும் அப்படின்றா. என்னைய வைரஸ் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. நான் அன்னைக்கும் தொட முடியல எங்க அப்பா வச்சு, இன்னைக்கும் தொட முடியல என் பேரம்பேத்தியை வச்சு. நடுவில் பிறந்து விட்டோம்ங்க, முன்னும் இல்லாமல் பின்னும் இல்லாமல் பிறந்துட்டோம். இருக்கட்டும், பரவாயில்ல. இந்த 4 பேரும் எவ்வளவு நேரம் பேசுவாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஆளுக்கு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம்னு வச்சுக்கிறோமா? எம்பிட்டு பேசினாலும் அப்படித்தான் காசு, அதனால ஒன்றும் இல்லை. சில பேர் நேரம் தெரியாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்லிடுது, திருப்பி தண்ணி குடிக்கிறாரா அவருக்கு? மதுரை தண்ணி அப்படி பிடிச்சி போச்சு, அதனால. சரி, 10லேருந்து 12 நிமிஷம் பேசுங்க. சரி, பேச வேண்டியது அவர்கள் கடமை, நேரத்தை பார்த்து மணி அடிக்க வேண்டியது என்னுடைய கடமை. உங்கள் கடமை கைதட்டலாம், சிரிக்கலாம். நல்லா கைதட்டுங்க பார்ப்போம். இந்த நேரம் பார்த்து கேமராவை லேசாக திருப்பி எடுத்துருங்க தம்பி. யூடியூப்புக்கு எடுத்தாலும் சரி, வேறு இப்போ லைட் நல்லா வருது பளிச்சுன்னு இல்லையா? சரி, நல்லா கைதட்டுங்க, எடுத்து வச்சுக்கிடுவோம். வந்துருச்சா? அந்த திரும்பி பாருங்க. ரைட், பிரமாதம். இப்போ தான் சிரிச்சு கை தட்டுறீங்க, உங்கள் பக்கம் கேமரா வரவும். இருக்கட்டும். இது எதுக்குன்னா, இந்த பட்டிமன்றம் போடுறப்ப நடுவில் நடுவில் உங்களை காட்டுறப்ப நீங்கள் கை தட்டி சிரிப்பீங்க, எதுக்குன்னே தெரியாது. பார்க்குறவங்க என்னென்ன பார்க்கணும்னா சிரிக்க சிரிக்க பேசிருக்காங்க போட்டிருக்கு. அதுக்கு பதிலாக நீங்கள் சோகமாக உட்காந்துருந்தீங்கன்னு வைங்களேன், நல்ல வேலைடா போல, ஒரு 4-5 பேர் கொன்றுப்பாங்க போல சாமி எப்படின்னு. அதனால் ஒன்றும் இல்லைங்க, நல்ல விஷயங்கள் எல்லாம் பேச இருக்கிறாங்க. நேரத்தை சொல்லியாச்சு, கைதட்டலாம், சிரிக்கலாம். வீட்டுக்கு போகணுன்னாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க, போகலாம் தாராளமாக. அதுக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன, வெறும் செல்லை எடுக்க வேண்டியது, அப்படியா அப்படின்ட்டு கிளம்ப வேண்டியது.
அதில் இன்னும் 2 பேர் என்னையுமானே எப்படிம்மா ஐயன் வா போவோம், என்ன பட்டாளத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க, போகலாம், விருப்பப்படுறப்ப போகலாம், ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இங்கே சாப்பிட்ட உணவு இங்கே போனால் 3 மணி நேரங்க. இங்கே கேட்குற செய்தி நம்ம மனதுக்குள்ளேயோ நம்ம அறிவுக்குள்ளேயோ போனால் சாகிற வரைக்கும் மறக்கக்கூடாது. செல்வத்துள் செல்வம் என்ன, நான் இப்படி பெருசாக மதுரையை பற்றி சொல்லி வச்சிருக்கேன். செல்வத்துள் செல்வம் போடுற சத்தத்தில் என்னமோ ஏதோன்னு ஓடியாரணும் 4 பேர். இப்படித்தாங்க பள்ளிக்கூடம்லாம் இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ஒரு பள்ளிக்கூடத்தை கடந்தோம்னா ஒருத்த சொல்லுவான், எல்லாரும் திருப்பி சொல்லுவாங்க, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க, இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. காதுல கேட்போம். அதுபோல செல்வத்துள் செல்வம். ஏன் தெரியுமா? செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைனா மற்ற செல்வங்கள் மறையலாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கப்பவே இப்ப நம்ம பார்க்குறோம், 100 மாடி கட்டடம்னு பார்க்குறோம், அது மின்னல் வேகத்தில் அதில் ஏதாவது ஆகி அப்படி இடிஞ்சு விழுகிறத பார்க்குறோம், அப்படியே பயந்து உட்கார்ந்துருக்கோம். கண்ணுக்கு எதிரே மெய், வாய், கண், மூக்கு, செவி. இதில் செவிக்கு முக்கியத்துவம் என்ன? மெய், உடம்புல போடுற சட்டை கிழிஞ்சு போகலாம், சாப்பிட்ட உணவு செரிச்சு போகலாம், பார்த்த காட்சி மாறி போகலாம், நுகர்ந்த வாசனை கூட மறந்து போகலாம், கேட்ட கல்வி மறக்கவே கூடாது ஒரு நாளும். அதனாலதான் கர்ணன் தன்னுடைய ஜாதியை மறைச்சு பரசுராமர்கிட்ட போய் பாடம் கேட்ட போது அவர் என்ன தண்டனை கொடுத்தார் தெரியுமா? டேய், நீ தெரிஞ்சோ தெரியாமலா படிக்க வந்துட்ட, பரவாயில்ல, உனக்கு வேற சாபம் கொடுக்கல, நீ படிச்ச பாடம் மறந்து ஓட்டுட்டாருங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவன் எக்ஸாம் போடுறவனுக்கு பூரா மறந்து போகுது இல்லை, அது அவர் கொடுத்த சாபம் தான் அது இருக்கட்டாப்ப. அதனால நல்லா உட்கார்ந்து கேளுங்க. திரை இசை பாடல்கள் இலக்கியம் ஆகுமா ஆகாதான்னு கேட்டு ஆகாது என்று பேசுமாறு நம்முடைய நீலகண்டன் அவர்கள் பேராசிரியர்களை அன்போடு அழைத்து முதல் சுற்று பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.